வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இந்த மெடிக்கல் காலேஜுக்கிட்ட ஏதோ, அதாவது தேர்ட் கேட்டுக்கு முன்னாடி வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்தில் வந்து ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. என் வீடை நான் காட்டுறேன். ஒரு மெயினான லொக்கேஷனுங்க. இந்த டவுனுக்குள்ளே ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாங்கிறது இந்த லொக்கேஷனில் வந்து கொஞ்சம் ரீசனபிளான ரேட்டு தாங்க. இடத்த அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். மற்ற விவரங்களை நேரில் பேசிக்கலாம். வாங்க வீட்டை பார்ப்போம். இதுதாங்க வீடு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஒரு பதினாலு சதுரம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு கிழக்கு பார்த்த வீடுங்க. நல்லா உயரமாக போட்டிருக்காங்க. ஹாலுங்க இது. இது ஒரு பெட்ரூம், அட்டாச்சு டாய்லெட் இது. இங்கே ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. இது கிச்சனுங்க. இது இதெல்லாம் போட்டு கொல்லை பழக்கம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது அட்டாச்சு இந்தியன் டாய்லெட். இது இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். மொத்தம் மூணு பெட்ரூமுங்க இது. இங்கே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க இது. ஒரு விருப்பப்படுறவங்க இடத்த வந்து நேரில் பார்க்கணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், இடத்த காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.